ஜெர்மனி போர்ட்மண்ட் நகரில் மூன்று நாள் தமிழர் திருவிழா இன்று ஆரம்பம். செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றுடன் நிறைவு. மன்னாரில் முப்பத்தி நான்காவது நாளாக தொடரும் போராட்டம். இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளையின் ஆதரவு. எல்ல பஸ் விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு உதவி செய்ய விரைந்து வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதில் தோல்வி, உண்மையை ஒப்புக்கொண்ட டொனால்ட் ட்ரம்ப். காசாவை முழுமையாக கைப்பற்றும் நோக்கில் தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தும் இஸ்ரேல். ஜேர்மன் போர்ட்முண்ட் நகரில் தமிழர் திருவிழா இன்றைய தினம் இரண்டாவது நாளாக சிறப்பாக இடம்பெற்று வருகின்றது. ஜேர்மன் போர்ட்மண்ட் நகரில் தமிழர் திருவிழா நேற்று ஆரம்பமாகி சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த தமிழர் திருவிழா நாளையும் இடம்பெறவுள்ளது. தமிழர்களின் கலை, பண்பாடு, பாரம்பரியம் என்பவற்றை பறைசாற்றும் இந்த திருவிழாவில் பெருமளவிலானோர் கலந்து கொள்கின்றனர். இதில் ஜேர்மன் மக்கள் மாத்திரமல்ல, பிரான்ஸ் போன்ற இடங்களைச் சேர்ந்தவர்களும் இங்கு வருகை தந்துள்ளனர். தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான குதிரையாட்டம் மற்றும் காவடியாட்டம் போன்றன அரங்கேற்றப்பட்டுள்ளன.
அவன் காணவில்லை.
செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் இதுவரையில் இருநூற்றி நாற்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இதில் இருநூற்றி முப்பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சிந்துபாத்தி இந்து மயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாற்பத்தைந்தாவது நாளாக இன்று யாழ்ப்பாணம் மாவட்ட மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனினின் குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஆரம்பத்தில் பதிமூன்று மீட்டர் பதினொரு மீட்டர் நீளகலம் கொண்ட இந்த ஆய்வுத்தளம், முதலாவது ஆய்வுத்தளம் பிற்பக பிற் அகழ்வு பணியின் போது நீட்டிக்கப்பட்டு அகலப்படுத்தப்பட்டு தற்போது இருபத்தி மூன்று மீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் அக நீளமும் பதினொரு மீட்டர் இருபது சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட பெரிய புதை அகழ்வு பணி பிரதேசமாக முதலாவது ஆய்வுத்தளம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ரெண் இரண்டாவது ஆய்வுத்தளத்தில் ஒன்பது மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவை நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு அமைவாக உரியவர்களிடம் பாரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்று இந்த மண் படைகளை அளவு செய்கின்ற நடவடிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று இரண்டாம் கட்டத்தின் இறுதி தினமாக படியால் அத்தோடு இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு ஏற்கனவே ஸ்கேன் பரிசோதனை செய்யப்பட்டதன் அடிப்படையில் பேராசிரியர் ராஜ் சோமுது அவர்களினால் எட்டு கிழமைகள் மீண்டும் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி நடைபெற வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்ததன் அடிப்படையில் அதற்கான பாதீடை தா தாக்கல் செய்ய வேண்டிய தேவை இருப்பதனால் இந்த நீதிமன்றம் இந்த வழக்கை திறந்த நீதிமன்றத்தில் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி மீண்டும் அழைக்க இருக்கின்றது. இதற்கு மூன்றாம் கட்டத்துக்கான பாதீடும் இதற்கான சட்ட இதற்கான நிபுணர்களிடமிருந்து இதற்கான அறிக்கைகளையும் தாக்கல் செய்ய இருக்கின்றது. அந்த நேரம் இது சம்பந்தமான பாதிக்கப்பட்டவர்களின் சமர்ப்பணங்களையும் தாக்கல் செய்யக்கூடிய சமர்ப்பணங்களையும் செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த வழக்கு மீண்டும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அழைக்கப்பட இருக்கின்றது.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று முப்பத்தி நான்காவது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் இளைஞர் மற்றும் மன்னர் மக்கள் இணைந்து முன்னெடுத்து வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளை பிரதிநிதிகள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தமது ஆதரவை போராட்டத்திற்கு வழங்கியுள்ளனர். மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்ற போராட்டம் இன்றைய தினம் சனிக்கிழமை முப்பத்தி நான்காவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளை பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் காற்றாலை எம் கண்ணீரின் கதை சொல்லும் நாட்டை விற்று அபிவிருத்தி எதற்கு, அரசே எமது உயிரோடு விளையாடாதே, காற்றாலை அமைத்து எமது குலக்கடுவறுக்காதே, சொந்த மண்ணில் அகதியாகும் நிலை வேண்டாம் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மன்னார் பிரதான சுற்றுவட்ட பகுதியிலிருந்து மன்னார் மாவட்ட செயலகம் வரை பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்று தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அன்னை தமிழால் இந்த போராட்ட நிகழ்வுக்கு அன்போடு பாசத்தோடு மன்னார் மாவட்டமானது பல வளங்களை கொண்ட ஒரு மாவட்டம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வரலாற்று சிறப்புமிக்க செல்வச்சந்நிதி ஆலய வருடாந்த தேர் திருவிழா இன்று காலை சிறப்பாக இடம்பெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க தேரேறி வந்து கந்தன் அருளாட்சி புரிந்தார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களின் போது தீக்கிரையாக்கப்பட்டு செவனகல்ல கிரிப்பன் வேவ பகுதியில் உள்ள அரசாங்க நிலத்திற்கு மற்றொரு நபர் மூலம் இழப்பீடு பெற்ற சம்பவம் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ நுகேகொட பகுதியில் உள்ள அவரது வீட்டில் வைத்து லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் ஆகஸ்ட் ஆறாம் தேதி காலை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சசீந்திர ராஜபக்ஷ கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சசீந்திர ராஜபக்ஷ சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனுவை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இந்நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சசீந்திர ராஜபக்ஷ உடல்நலக்குறைவு காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தனியாவில் உள்ள காணியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ஐம்பதாயிரம் கிராம் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் போலீசாரினால் நடாத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தோனேசியாவில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்தோனேசியா போலீசாரினால் ஏழு நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது கெகல்பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த மற்றும் பாணாந்துறை நிலங்க உள்ளிட்ட ஆறு பேர் அடங்கிய பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்யப்பட்டது. இதனையடுத்து கெகல்பத்ர பத்மே உள்ளிட்ட ஐந்து பேர் கொண்ட பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதை அடுத்து அவர்களில் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் வியாழக்கிழமை இரவு பஸ் விபத்து இடம்பெற்ற போது காயமடைந்தவர்களுக்கு உதவி செய்ய பெருமளவான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் விரைந்து வந்தனர் என தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து நடந்த நேரத்தில் அந்த பகுதியில் இருந்த பல சுற்றுலா பயணிகள் காயமடைந்தவர்களுக்கு முதலுதவி வழங்கியுள்ளதுடன் அவர்களை மீட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்த்தவும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லவும் உதவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவ சேவையில் உள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கை வைத்தியர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களுக்கு உதவி செய்துள்ளனர். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இரவு முழுவதும் பிரதேசவாசிகள் மற்றும் ராணுவ வீரர்களுடன் இணைந்து காயமடைந்தவர்களுக்கு உதவி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் வியாழக்கிழமை இரவு இடம்பெற்ற பஸ் விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதினெட்டு பேரும் அதிகமானோர் காயமடைந்து பதுளை போதனா வைத்தியசாலையில் பண்டாரவளை மற்றும் தீர்த்தலாவு ஆகிய வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர்கள் சிலர் சட்டத்தையும் அதிகாரத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு முன்னிலை சோசலிச கட்சி செயற்பாட்டாளர்களை தாக்கிய ஜனநாயக விரோத செயலை வன்மையாக கண்டிக்கின்றோம் என ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் தலைவர் வாசுதேவ நாணயக்கார தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் ஊடகங்களுக்கு விடுத்துள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பிட்ட காலத்திலிருந்து முன்னிலை சோசலிச கட்சியின் காரியாலயமாக முன்னெடுத்து செயல்பட்ட கம்பஹா ஜக்கல் அலுவலகம் அதன் உறுப்பினர்களின் அரசியல் பிளவுடன் வெளிப்பட்டிருந்த இந்த காரியாலயத்தின் சட்ட ரீதியிலான உரிமை தொடர்பில் நீதிமன்ற தீர்ப்பொன்றின் மூலம் மக்கள் விடுதலை முன்னணிக்குரியது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இருக்கையில் சட்டத்தின் உரிமையை தங்களின் கைகளில் எடுத்துக்கொண்டு பலவந்தமான அதிகாரமான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரினால் கடந்த வாரம் குண்டர்களின் அதிகாரத்தை பயன்படுத்திக் கொண்டு அந்த காரியாலயத்தில் தங்கியிருந்த முன்னிலை சோசலிச கட்சி செயற்பாட்டாளர்களை தாக்கி அவர்களை விரட்டியடித்து அந்த நிலையை மக்கள் விடுதலை முன்னணியின் சிலர் கைப்பற்றிய முறை முற்றாக சட்டத்துக்கு முரணான ஜனநாயக விரோத மேலாதிக்கமாக அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ளதாகவே காண்கின்றோம். இந்த ஜனநாயக விரோத செயற்பாட்டை நாங்கள் முற்றாக கண்டிக்கின்றோம். இது அரசு அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்திக் கொண்டு மேற்கொண்டிருக்கும் தன்னிச்சையான செயற்பாடாகவே பார்க்கின்றோம். நீதிமன்றத்தினால் வழங்கப்படுகின்ற தீர்ப்பொன்றை செயற்படுத்தும் போது அதற்கு சட்ட ரீதியிலான செயல் முறையொன்று இருக்கின்றது என்பதையே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பிரதானிகள் தெரியாமல் இருக்க முடியாது. அரசாங்கத்தின் அமைச்சர்கள் சிலர் சட்டத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு நீதிமன்ற உத்தரவை கண்டுகொள்ளாது தன்னிச்சையாக செயற்பட்டிருப்பதாகவே மக்களுக்கு இதன் மூலம் தெளிவாகின்றது. அதனால் உடனடியாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் இது தொடர்பான பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஜனநாயக விரோதமாக செயற்பட்ட அரசியல் பிரபலங்களுக்கு எதிராக அரசியல் ரீதியாகவே தண்டனை வழங்கி நாட்டில் இருக்கும் ஜனநாயகத்துக்கும் சட்டத்துக்கும் சார்பாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கின்றது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அத்துடன் இது பிழையான நடவடிக்கையை உடனடியாக சரி செய்வதற்கு அரசாங்கத்தின் அரசியல் தலைவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்துக் கொள்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியின் தாக்குதல் தொடர்பில் சட்டம் செயற்படுத்தப்படுகின்றதா என மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். ஆரம்ப காலங்களில் மிகவும் அமைதியான முறையில் செயற்பட்டிருந்த போலீசார் ஜேவிபியின் செயற்பாடுகள் காரணமாகவே கடும் போக்கர்களாக மாற்றப்பட்டனர் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கட்சியின் பிரதான காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அன்புடன் மக்களால் விளிக்கப்பட்ட போலீசார் பிற்காலத்தில் மரியாதைக்கு உரித்தற்றவர்களாக பார்க்கப்பட்டதாக ஜனாதிபதி போலீசார் தினத்தில் குறிப்பிட்டிருந்தார். ஆரம்ப காலங்களில் போலீசாரை அமைதியை காக்கும் அதிகாரிகளாக அறியப்பட்டனர். அவர்கள் ஆயுதமேந்திய படையினராக இருக்கவில்லை. சிறிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவே போலீசார் ஸ்தாபிக்கப்பட்டது. எனினும் அவர்களை ஜேவிபியினரே கடும் போக்காளர்களாக மாற்றினர். எழுபத்தி ஒன்று கிளர்ச்சியில் ஜேவிபியினர் போலீசாரை கொலை செய்தனர். அதேபோல் எண்பத்தெட்டு எண்பத்தொன்பது கலவரங்களில் போலீசாரையும் அவர்களது குடும்பத்தினரையும் ஜேவிபியினர் கொன்று குவித்தனர். போலீசாருக்கு எதிராக ஜேவிபியினர் வன்முறையை கட்டவிழ்த்துவிட்டனர். அதன் பின்னரே போலீசார் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். தடிகளை மாத்திரம் கொண்டிருந்த போலீசாருக்கு ஆயுதங்களை ஏந்தும் சூழலை ஜேவிபியினரை உருவாக்கினர். ஜேவிபியின் வன்முறையை இல்லாமல் செய்யவே போலீசார் வன்முறையை கையில் எடுத்தனர். எனவே போலீசார் வன்முறையை கையில் எடுத்தமைக்கு போலீசாரை குற்றம் சுமத்த எவருக்கும் உரிமையில்லை என தெரிவித்துள்ளார். கொழும்பில் மருதானை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பஞ்சிகாவத்தை வீதியில் அமைந்துள்ள வங்கியொன்றுக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மோட்டார் சைக்கிளின் செலுத்துனர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். மருதானை பஞ்சிகாவத்தை வீதியில் அமைந்துள்ள வங்கியொன்றுக்கு முன்பாக இன்று காலை ஒன்று நாற்பது மணியளவில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் நபரொருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பில் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குறித்த மோட்டார் சைக்கிளின் செலுத்துனர் மோட்டார் சைக்கிளுடன் கொழும்பு புளுமெண்டல் பிரதேசத்தில் வைத்து இன்றைய தினம் காலை கைது செய்யப்பட்டார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவராக நாமல் ராஜபக்ஷ முன்னிலை வகித்து வந்த நிலையில் உடனடியாக அதை அவர் மாற்றியமைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
நீதிமன்ற உத்தரவின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் அனைத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் நாமல் ராஜபக்ஷவின் தலைமையில் ஒன்றிணைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. எனினும் ஊடக சந்திப்பை நடத்திய பின்னர் ராஜபக்ஷ குடும்பம் மேலும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அதன் சுமையை எதிர்க்கட்சி மீது வலுக்கட்டாயமாக திணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக கோபமடைந்த ஏனைய எதிர்க்கட்சி குழுக்கள் நாமல் ராஜபக்ஷவை கைவிட்டுவிட்டதாக அரசு தரப்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க தனிமைப்படுத்தப்பட்டதை போன்று நாமல் ராஜபக்ஷவும் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முறுகல் நிலை ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் நாமல் ராஜபக்ஷ மற்றும் அவரது குழுவிற்கு எதிராக சில கட்சிகளின் பிரமுகர்கள் ஆக்ரோஷமாக பதிலளித்து வருகின்றனர். மேலும் அவர்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாமர சம்பத் தசநாயக்க முன்னிலை வகித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை நிறுத்த தவறியதை ஒப்புக்கொண்ட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இது தனது நிர்வாகத்தின் போது எதிர்கொண்ட மிகவும் கடினமான மோதல் என குறிப்பிட்டுள்ளார். வெள்ளை மாளிகையில் புதுப்பிக்கப்பட்ட ரோஸ் கார்டனில் நடைபெற்ற இரவு விருந்தில் பேசிய ட்ரம்ப், ஏழு மாதங்களில் நாங்கள் செய்ததை யாரும் செய்யவில்லை. ஏழு போர்களை நாங்கள் நிறுத்தினோம். ஆனால் எளிதாக இருக்கும் என்று நான் நினைத்த ரஷ்யா மற்றும் உக்ரைன் போர் மிகவும் கடினமானது. ரஷ்ய ஜனாதிபதி புடினுடனான உறவு காரணமாக அந்த போரை நிறுத்துவது எளிதானதாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் அது மிகவும் கடினமானதாக முடிந்தது. ஒரு போர் முப்பத்தி ஒரு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருந்தது. அது தடுக்க முடியாது என்று கூறப்பட்டது. நான் அதை சுமார் இரண்டு மணி நேர நேரத்தில் செய்து முடித்தேன். இன்னொரு முப்பத்தைந்தாவது ஆண்டுகளாகவும் இன்னொரு முப்பத்தேழாவது ஆண்டுகளாகவும் நடந்தது. அவற்றை முடித்து வைத்தேன். நான் சில போர்களை முடித்து வைப்பதற்கு முன்பு சிலர் அதனை உங்களால் அவற்றை தீர்த்து வைக்க முடியாது என்று சொன்னார்கள். நான் அவற்றை தீர்த்து வைத்தேன். உக்ரைன் ரஷ்ய போரும் மிகவும் கடினமாக மாறியுள்ளது. ஆனால் நாங்கள் அதை சரி செய்வோம். நாங்கள் அதை தீர்த்து வைப்போம் என தெரிவித்துள்ளார். காசாவை முழுமையாக கைப்பற்றும் தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் நடத்தி வருகின்றது. காசாவை முழுமையாக கைப்பற்றும் தாக்குதல்களை தொடர்ந்தும் இஸ்ரேல் நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் நடந்த எல்லை தாண்டிய தாக்குதலின் போது இரண்டு இஸ்ரேலிய பயண கைதிகளை காட்டும் காணொலியை கமாஸ் அமைப்பு வெளியிட்டுள்ளது. காணொலியில் காட்டப்படும் பயண கைதி ஒருவர் தாம் உட்பட எட்டு பேர் தொடர்ந்தும் கமாஸினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கமாஸ் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக நம்பப்படும் நாற்பத்தெட்டு பயண கைதிகளில் இவர்கள் இருவரும் உள்ளடங்குகின்றனர். எனினும் அவர்களில் இருபது பேர் உயிருடன் இருக்கின்றனர் என கருதப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த காணொலி வெளியானதன் பின்னர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு காணொலியில் காட்டப்பட்ட இரண்டு பணைய கைதிகளின் பெற்றோருடனும் கலந்துரையாடினார் என பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.